அதுக்கப்புறம் இருக்கிற விஷயங்கள் நிறையா, அது யாருக்கும் சரியாக தெரியாது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டாக்டராக இருக்கார், அதனால நாங்கள் சொல்கிறோம் இதை பற்றி. நான் உங்களுக்கு
இப்போ அவர் பேசுனது கரெக்டுன்னு தான் நினைக்கிறீங்க நீட்டை பற்றி?
நீட்டை பற்றி பேசுனது எனக்கு அதில் கருத்து உடன்பாடு இல்லை.
ஓகே, எதனால?
இல்லை இல்லை, எனக்கு இல்லை, அவ்வளோதான். அவ்வளோ டீட்டெயிலெல்லாம் நான் சொன்னேன்னா அது ரொம்ப நேரம் ஆகும், உங்களுக்கும் டைம் ஆகும்.
ஓகே
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எனக்கு நீட்டு வேணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. இந்த
என் பேர் சர்மதா. நான் சென்னையிலேருந்து வரேன். ஜெய்கோபால் கரோடியாலேருந்து வரேன். நான் 495 எடுத்தேன்.
ஓகே, சாரை ஸ்டேஜில் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நல்லா இருந்தது.
அவர்கிட்ட என்ன சொல்லணும்னு நினச்சிங்க? அவர்கிட்ட என்ன சொன்னீங்களா?
எதுவும் நான் சொல்லலைன்னு நினைக்கல, அதனால எதுவும் சொல்லலை.
ஓகே ஓகே. அவர் இந்த மாதிரி பண்ணுறது வந்து அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மோட்டிவேஷ்னலாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
அதுக்கு சந்தோஷம்தான்.
நீங்கள் பொண்ணுகிட்ட
குழந்தையால் நமக்கு ஒரு இந்த மாதிரி கிடைக்கிறதுன்றது என்றைக்குமே ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு சந்தோஷமான விஷயந்தான்.
அவர் பொலிட்டிக்கலாக நிறைய விஷயம் பேசினாரு. அதுலேருந்து இந்த கால ஸ்டூடெண்ட்ஸ் எதை ஃபாலோ பண்ணணும்?
இல்லைங்க, அவர் சொன்னது உலகம் ரொம்ப பெருசுன்றது உண்மை. அதில் வந்து நீட் மட்டும்தான்றது லைஃப் கிடையாது ஃபஸ்ட்டு. அதனால தான் அது மட்டும்தான் படித்து வரணும்னு இல்லை. எத்தனையோ ஃபீல்டு இருக்குது, எல்லா ஃபீல்டுலேயுமே முன்னால் வரலாம். அதில் யார் 100% அவங்களோட இதை பண்ணுறாங்களோ அவங்க முன்னாடி வர முடியும். ஸோ ஒரு நீட்டுன்னு ஒரு இதை வந்து மாயையை க்ரியேட் பண்ண வேண்டான்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கப்புறம் இருக்கிற விஷயங்கள் நிறையா, அது யாருக்கும் சரியாக தெரியாது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டாக்டராக இருக்கார், அதனால நாங்கள் சொல்கிறோம் இதை பற்றி. நான் உங்களுக்கு
இப்போ அவர் பேசினது கரெக்டுன்னு தான் நினைக்கிறீங்க நீட்டை பற்றி?
நீட்டை பற்றி பேசுனது எனக்கு அதில் கருத்து உடன்பாடு இல்லை.
ஓகே, எதனால?
இல்லை இல்லை, எனக்கு இல்லை, அவ்வளோதான். அவ்வளோ டீட்டெயிலெல்லாம் நான் சொன்னேன்னா அது ரொம்ப நேரம் ஆகும், உங்களுக்கும் டைம் ஆகும்.
ஓகே
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எனக்கு நீட்டு வேணும்னு தான் நாங்கள் நினைக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. இந்த கால ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது வேணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வேணும்.
இல்லைங்க, இப்போவே எல்லா குழந்தைங்களையுமே அடாப்ட் ஆகி அதில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா. ஆனால் நம்ம ஏன் தேவையில்லாமல் அவங்கள டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது? நிறைய ஒரு ரொம்ப வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்கிறாங்க, கிராமத்துலேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு 7% தனியாக கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாமே முன்னால் வர ஆரம்பிச்சிட்டாங்க இதோட அடாப்ட் ஆகி. எப்போவுமே சின்ன பசங்க சீக்கிரம் அடாப்ட் ஆகிடுவாங்க. நம்ம தேவையில்லாமல் அவங்க மேலே வந்து ஒரு இதை திணிக்கக்கூடாது, ஃப்ரீயாக விடணும். ஏன்னா இவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டுமே இருக்க போகிறதில்ல யாரும். தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போனால் சர்வைவ் ஆகணுன்னா எல்லா விஷயங்களும் கற்றுக்கணும். நீட்டுன்றது ஒன்று வேணும்
நீட் தேர்வு ஸ்டேட் கவர்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு பேசியிருக்காரு. அதை பற்றி
சார். இதெல்லாம் இவங்க எல்லாருமே பேசலாம், ஆனால் முடிவு வர்றதுன்றது வேற ஒருத்தனுக்கு வேறு இடத்துல தான் இருக்குது, புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம இவ்வளோ டீட்டெயிலாக பேச முடியாது.
ஓகே, இது ஒரு பொலிட்டிக்கல் மூவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பொலிட்டிக்கல் மூவ் தான். இதில் என்ன இருக்குது?
ஓகே.
இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. ஏன்னா இவங்க தான் ஃப்யூச்சரில் ஒரு 5 வருஷம் கழித்து இவங்க தான் வரப்போகிறாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்குன்னு கூட நம்ம நினைக்கலாம். கண்டிப்பாக பொலிட்டிக்கல் மூவ் தான், அதில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இவங்க என் சிஸ்டர்லாம், இவங்களோட அத்தை.
வணக்கங்க. இது வந்து இது பண்ண ரெக்கார்ட் ஆகுதுங்களா? இவங்க வந்து என்னுடைய அண்ணா பொண்ணு. இவங்க இப்போ இவங்களால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இவங்க எடுத்த மார்க்னால தான் இங்கே வந்திருக்கோம். நல்ல ஒரு விஷயந்தான் முன்னெடுக்கிறாரு. என்னென்னா இவங்கெல்லாம் யங் ஓட்டர்ஸ். இவங்க இப்போ ஒரு 15 இயர்ஸில் இருக்காங்கன்னா இப்போ ஒரு இன்னும் 3 இயர்ஸில் இவங்கெல்லாம் ஓட்டர் இவங்க ஆகிடுவாங்க. ஸோ இவங்ககிட்டேருந்து ஒரு மாறுதலை அவர் எடுத்துகிட்டு வராரு. நல்ல விஷயந்தான். பட் நீட் பற்றி பேசினது வந்து எப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸே அடாப்ட் ஆகிட்டாங்க. இப்போ 4 வருஷமாக ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிட்டு தான் இருக்காங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீட் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுன்றது புரியல. நிறைய ப்ரைவேட் காலேஜஸே இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ். அப்போ இப்போ ஐஐடி இது பண்ணுறாங்க, அங்கே என்ட்ரன்ஸ் எழுதி தானே பசங்க உள்ளே போகிறாங்க, கரெக்டுங்களா? ஜேஇ எழுதுறாங்க, மெயின்ஸ் எழுதுறாங்க, அட்வான்ஸ் எழுதுறாங்க. அதே மாதிரி எஸ்எஸ்என் நாடார்லேயும் உங்களுக்கு இது இருக்குது, என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு காலேஜ்லேயும் என்ட்ரன்ஸ் சில காலேஜஸ் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் வச்சு தானே பிஇக்கே எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஒரு என்ட்ரன்ஸுன்னு பார்க்கணும்? அதை இவ்வளோ வந்து அதை பெரிய இந்த ஒரு வேறுபடுத்துகிற விஷயமா அதை பார்க்க வேண்டாம்.
பொலிட்டிஷியனாக இப்போ நீட்டை பற்றி பேசி ஸ்டூடெண்ட்ஸ் குழப்புற மாதிரி
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதை டிசைட் பண்ணணும். டெசிஷன் வந்து யார் எடுக்கணும்? படிக்கிற பசங்க பண்ணணும், கரெக்டுங்களா? இப்போ இவங்களை கேளுங்க, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்றது தான் வந்து அதுக்கு முடிவாக இருக்க முடியும். இப்போ ஒரு 100 பேரை நீங்கள் கேட்குறீங்கன்னா 80-90% பசங்க வந்து நீட்டு வேணும்னு சொல்லுவாங்க. காரணம் அவங்களால அதை பண்ண முடியுது, பண்ணிட்டு தானே இருக்காங்க பசங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து முடியாதுன்னாங்க, சரி இருந்தது, ஒரே ஒரு வாட்டி கோர்ட் இது பண்ணாங்க, அந்த வாட்டி நீட் நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து விளக்கு வந்தது பண்ணினோம். இப்போ போன வருஷம் வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும் கூட உங்களுக்கு நீட் போயிட்டு தானே இருக்குது. இன்னும் தமிழ்நாட்டிலேருந்து யாரும் சேரலையா? அதில் சேர்ந்துட்டு தானே இருக்காங்க. இதோ இப்போ இவங்களும் சயின்ஸ் குரூப் தான் எழுதுவாங்க 12th முடிச்சுட்டு. ஸோ ஒரு என்ட்ரன்ஸுன்னு பார்க்கணும் அதை நீங்கள். அது ஒரு ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு படிப்புக்கு நீங்கள் போகிறீங்க, அப்போ அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இருக்கணும்னு பார்க்குறது என்ன தப்பு? இது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பொதுஜனமாக சொல்கிறேன். இப்போ ஒரு உடலையே போய் நம்ம வந்து உடம்பு சரியில்லைன்னு போகிறோம், நீங்கள் வந்து வெறும் மார்க்கை பேஸ் பண்ணி எப்படி அதை வந்து நீங்கள் சொல்ல முடியும்? இப்போ ஒரு வருஷம் படிக்கிறது 2 வருஷம் அதை படித்து 1200க்கு 1180 190 எடுத்துடுவாங்க. பட் கான்செப்டுன்னு ஒன்று இருக்குல்ல,
அவர் சொல்றது எப்படின்னா, பட்டியலின மக்கள், ஏழை மக்கள்லாம் நீட் எக்ஸாம்.
இருக்குங்களே அவங்களுக்கு அதுக்குரிய அந்த சிஸ்டம், கோட்டா சிஸ்டம் இருக்கே, இருக்கு இல்லைங்களா? இப்போ நீட்டில் இவங்களுக்கு இதுன்னு ஒவ்வொரு இடம் இருக்குது இல்லையா? இல்லாமல்லாம் இல்லை இல்லைங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் அதுக்குரிய அந்த சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டமில் தானே எல்லாரும் உள்ளே போக போகிறாங்க.
ஆனால் படிக்கிறது ஸ்டேட் மொழியில படிக்கிறாங்க. ஆனால் அது
அப்போ ஸ்டேட் மொழியில் படிக்கும்போது
அப்போ மாற்ற வேண்டியது அதை தான்.
சிலபஸை மாற்றணும் நீங்கள்,
சிலபஸ் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக பண்ணுங்க.
கரெக்டு.
அப்போ தான் நான்
அதே சமயம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே எக்ஸாம்.
இல்லைங்க, நீங்கள் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குண்டு செடியிலே குதிரை ஓட்டுறதுன்னுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டே இருக்க முடியும், நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில் தாண்ட முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் கூட ஒரு டிரைவர் வந்தாருங்க, பெங்களூர் போகிறா. அவருக்கு ஒரு லாங்குவேஜ் அவரால் அங்கே அடாப்ட் பண்ணி இருக்க முடியல. அவரை நான் தனியாக காசு கொடுத்து ஆட்டோ புக் பண்ணி அவர் லாங்குவேஜ் கூட ஒரு சின்ன ஒரு வேறு லாங்குவேஜ் பேசி அவரால் வர முடியல ஒருத்தருக்கு.
புரியுதுங்களா? அதனால நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் எல்லா இடமும் போகணும், பறந்து விரிஞ்ச இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கணும்னா எல்லா விஷயமும் கற்றுக்கணும். அதுதான்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க நீட்டை பத்தி? அவங்க முடிச்சுட்டாங்களா இல்லை யங் ஜென்ரேஷனா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதுதான். கண்டிப்பா அது இருக்கணும். ஏன்னா அவங்க சொல்ற மாதிரி நாங்களே நெறையா அடாப்ட் ஆயிட்டோம். ஆக்சுவலா எங்களோட ஸ்டேட் சிலபஸ்க்கும் என்சிஇஆர்டிக்கும் வித்தியாசம் பெருசா இல்ல. என்னன்னா, அங்க வந்து கான்செப்ட் எப்படின்றத மட்டும் சொல்வாங்க. எங்களுக்கு கான்செப்ட்டோட எக்ஸாம்பிள்னு எக்ஸ்ட்ராவா தான் ஆக்சுவலி நெறையாவே எங்களுக்கு இருக்கு. இதுவும் அவங்கள படிக்கிறத விட நாங்க நெறையா பேரா பேராவா அவ்ளோ படிக்கிறோம். ஆனா நாங்க பண்ற பெரிய தப்பு என்னன்னா, நாங்க மக்கடிப்போம் நெறையா. நெறையா பசங்க இத நாங்க செய்வோம். மக்கடிப்போம். புரியலையா? மக்கடி அப்படின்னு. ஆனா பை ஹார்ட் நம்மளுக்கு தெரிஞ்சு, புரிஞ்ச கான்செப்ட் படிச்சா, எங்க சிலபஸும் அவங்க சிலபஸும் ஒண்ணு தான். நான் ஒரு தடவ இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதினேன். எங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய வித்தியாசமே இல்ல. நாங்க இவங்க நேரா கேள்வி கேட்டா, அவங்க மூக்க வல அந்த மாதிரி கேள்வி கேட்கறாங்க. வேற எதுவுமே கிடையாது. அத புரிஞ்சுக்கவே கூட இருக்கவங்களே நெறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அது என்னன்னு.
அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது.
எங்களுக்கும் அவங்களுக்கும் அதுவும் எங்களோட மேத்ஸ்லாம் அவங்கள விட ரொம்ப டிஃபிகல்ட்டான இதுவே எங்களுக்கும் இருக்கு. ஆனா எல்லாரும் அந்த வெளி இத வச்சு எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா குடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. எல்லாமே ஒரே சிலபஸ் தான். அத வந்து புரிஞ்சுக்கிற இன்னும் புரிஞ்சுக்கல எல்லாரும். அவ்வளவுதான். அவங்களுக்கு அங்க என்னன்னா, இங்க புக்ல ஒரு கேள்வி இருக்குன்னா, அதையே வந்து கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் வேற மாதிரி கேட்பாங்க. எங்களுக்கு இப்படி இருக்குன்னா, அதுல எங்களுக்கு சூஸ் the correct ஆன்சர்னா, அப்படியே ஆப்ஷன் கூட மாறாம அப்படியே கேட்பாங்க. அது வேணா மாத்தலாம். மாத்தணும்னா இவங்க கையில தான் இருக்கு. வேற எதுவும் இல்ல.
Thank you. Thank you.